ஆ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் ஒரு பயிற்சிக்கு போகணுன்னா அதுக்கு தயார்படுத்திட்டு வருவாங்க. என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஆக்சுவலாக நான் எதுக்கு வரேன்னு எனக்கே தெரியாது. இங்கே வந்தது வந்த பிறகு தான் தெரியும். அந்த ஃபோனோட ஃபோனை மூணு நாளுக்கும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது அது நம்ம ச- இது பண்ணிக்கலாம். நான் காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறது அந்த பழக்கம் எங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடியது தான். பட் இங்கே நான் வந்து கற்றுக்கிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பொறுமையாக ஒரே கான்சன்ட்ரேஷனில் இருக்கணும்ன்ட்டு இந்த பயிற்சி முறைகளில் இன்னும் என்ன திருத்திக்க கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குங்கிறது தெரிஞ்சிச்சு. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மூணு நாள் தேவைப்படுது. அந்த மாதிரி நான் எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக மூணு நாள் வந்து அஹ், நம்ம இந்த மூ எல்லா பயிற்சியையும் முழுமையாக கரெக்டாக செய்கிறதுக்கு பத்தாது. ஏன்னா நம்ம முன்னாடி இருந்தே நிறைய விஷயங்கள் செஞ்சுருப்போம். அதெல்லாம் சரியாக வர்றது அஹ், வர்றதுக்கு உண்டான இது ஆயத்தம் நம்மளை சரி பண்ணுறதுக்கு இது ஒரு தொடக்கமாக நான் வீட்டில் போய் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். ஆஹ் சிறந்த முறையில் சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சு. தங்குறதுக்கும் எந்த சிரமமும் இல்லை. சிரமம் இல்லைன்னா எல்லாம் சொகுசு வாழ்க்கையெல்லாம் இல்லை. இங்கே இது இது வந்து ஒரு அடிப்படை மனுஷனுக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்குறாங்க. அது கொடுக்கறது வந்து நமக்கு அதுவே ஒரு பயிற்சி முறை தான். வெறும் அந்த பயிற்சி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உணவு, த த- தங்குறது, தூங்குறது, குளிக்கிறது, கூட இருக்கிறவங்களோட பேசுறது எல்லாமே ஒரு பயிற்சி முறை மாதிரி தான். இது நான் ஒரு தொடக்க நிலையாக எடுத்துக்கிறேன். ஆஹ் சிவா ஐயா அவங்களுக்கும் அவங்க குழுவினர் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.